தியாகராஜன் இயக்கத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிக்கும் அந்தகன் ஆகஸ்ட் ஒன்பது முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரகனி நடிக்கும் திருமாணிக்கம் படத்தின் டீசரை நடிகர் ஆர்யா வெளியிடுகிறார்.
வணக்கம் EdisonTalkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா. வாஸ்கோடமாங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அறிஞரோட பேரு. அந்த பேர்ல ஒரு படம் எடுத்திருக்காங்க. அதாவது தமிழ் படம்னு தமிழ்ல ஒரு படம் வந்துச்சுங்க. சினிமாவை கிரிட்டிசைஸ் பண்ணி தமிழ் படம்னு ஒன்று பண்ணாங்க. இது மாதிரி ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காங்க. நம்ம அதன் அந்த அடிப்படையில் இந்த படத்தை வந்து எவ்வளோ கேலி கூத்தா பண்ணணுமோ அவ்வளவு தூரத்துக்கு கேலி கூத்தா, ரவுடின்னா அதோட ஆ ஊன்னு இருக்கணுங்கிறதெல்லாம் முடிஞ்சு ஒல்லியா இருக்கணும்னு ரவுடின்னு காட்டி என்னென்னமோ கூத்து பண்ணியிருக்காரு இயக்குனர் ஆர்ஜிகே.
நீங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா?
இவர் என்னன்னு கேட்டா டத்தோ சுபாஸ்கரன் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இவர் மலேசியா நண்பர். எப்படி கனடால இருந்து சுபாஸ்கரன் லைக்கா பண்றாரோ இவர் மலேசியால இருந்து டத்தோ இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. என்ன கதை இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு கதை இருக்கு. அதை நம்ம சுவராசியமா இருக்கு, காமெடி கலந்து நல்லாவே சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன நகாசுகள் கூட நிறைய இந்த படத்துல வருது. ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஆர்த்தி பானு. அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அழகாகவும் இருக்கு. அந்த பொண்ணோட அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா ஆனந்தராஜுங்க.
அழகா இருக்காப்பா.
இந்த படத்துல என்ன கதை சொல்லியிருக்காருன்னா ஹீரோ டைரக்டரு ரவுடி மொள்ளமாரி முடிச்சவைக்கு பொறுக்கிக்கு தான் பொண்ணு கொடுப்பாங்களாம், நல்லவனா இருந்தா பொண்ணு கொடுக்க மாட்டாங்களாம். கதை உண்மையாவே இப்படி ஒரு உலகம் இருந்துச்சுன்னா அந்த உலகத்தை தேடி எல்லாருமே போகலாம். அதாவது வாஸ்கோடமாங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல இயக்குனர் என்ன சொல்றாருன்னா ஜெயிலு. இந்த ஜெயில் எப்படின்னு கேட்டீங்கன்னா தண்டனை கொடுக்க மாட்டாங்க, கொலை பண்ணணும், அடிக்கணும். அருமையா அதாவது மதன் பாப் வந்து ஜெயிலரா நடிச்சிருக்காரு. விதியை மீறின போலீஸ்காரங்களா அது இது வரைக்கும் முடி. வாஸ்கோடகாமா ஒரு தடவை கண்டிப்பா போய் தேட்டர்ல பார்க்கலாம். சாந்தகுமார் ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு படத்துல பிரமாதமாகவே இருக்குது. இசையும் அங்கங்க அடிச்சிருக்காரு. பட் முயற்சி பண்ணியிருக்காரு, நல்ல இசை தான் கொடுத்துருக்காரு. மொத்தத்துல நகுலுக்கு வெகு நாட்கள் கழிச்சு ஜனரஞ்சனமான படம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இது சிரிக்கிறதுக்கு வயிறு வலிச்சு போகும் அந்த அளவுக்கு என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. அதை என்னங்கிறத நம்ம ஒரு மேஜிக்கா நடக்குது. இந்த மேஜிக்கை வந்து நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு டீட்டெயில் தெரியும்.
உனக்கு தெரியாத பொண்ணுங்களா ஏன் அலையிற? எவ்வளவு ரகசியம் தெரியும் உனக்கு?
வாஸ்கோடகாமா ஒரு முறை பார்க்கலாம். இயக்குனர் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணார்னா நல்ல படம் கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் முதல் படம் பாவம் பரவாயில்லை, மன்னித்து விடுவோம். அடுத்த படத்துக்கு முயற்சி பண்ணட்டும். வாஸ்கோடகாமா பார்க்க வேண்டிய படம், பார்க்கலாம், போய் பாருங்க தேட்டர்ல. நேயர்களே, தொடர்ந்து என்னுடைய edison talkies ஐ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான் என்றும் அன்புடன் மதுரை செல்வம்.
அந்த ரிப்போர்ட்டர் பொண்ணை கூட்டு போக போல. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு போகணுமா இல்லையா?